ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் தனுசுவில் 8ஆம் இடமாக இருந்தாலும் தனுசுவில் அமர்ந்து குரு பார்வையிலும் 13 நாட்கள், அதுக்கப்புறம் 16 நாட்கள் உங்களுக்கு 9ஆம் இடத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ராசிநாதன் நல்ல நிலையில் இருப்பதால் உங்களை பொறுத்தவரையிலும் இந்த மாதம் கொஞ்சம் தன்னம்பிக்கை அதிகமாக ஏற்பட்டு எதையும் சாதிப்பீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அது உத்தியோக ரீதியாக இருக்கலாம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குன்னு சொல்லணும். அதுலேயும் குறிப்பாக அந்த முயற்சி ஸ்தானத்தை அவர் பார்க்குறார். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் பொருளாதாரத்தில் 2ஆம் இடத்தையும் சுக்கிரன் பார்க்குறார் குரு பார்வை பெற்று. 2ஆம் இடத்தை அதிபதி புதன் உங்களுக்கு எங்கே இருக்கிறார் பாருங்கள், 9ஆம் இடம் 10ஆம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அதனால் குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். பண வருவாய், பொருள் வருவாய் திருப்திகரமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப இரட்டிப்பு வருமானம் வரக்கூடிய ஒரு காலகட்டம். கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் குரு 12ல் இருக்கார், சுப செலவு. ராகு 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 9ஆம் இடத்தில் பாருங்கள் செவ்வாய் உச்சநிலை பெறுகிறார். உங்களுக்கு 7 குடையவன் உச்சநிலை பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போ வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். அவங்க வழி சொந்தங்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார்கள். ஆதாயத்தை பெறப்போகிறீர்கள். ஒன்று, அவங்களுக்கு வேலை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். அதில் ஒரு பண வருவாய், பொருள் வருவாய் கிடைக்கும். இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும். மொத்தத்தில் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். சனி பார்வை இருக்கிறது. ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி உங்களுக்கு முயற்சி ஸ்தானம் மிக சிறப்பாக இருக்கிறது. 7ஆம் இடத்து அதிபதி முயற்சி ஸ்தானத்தையும் 4ஆம் இடத்தையும் செவ்வாய் பார்க்கறதால அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. டெஃபினட்டாக சொத்துக்கள் வாங்கிறது மட்டும் இல்லை, விற்பது கூட இருப்பீங்க. ஒரு சிலர் வீடு விற்கலையே, இடம் விற்கலையே அப்படின்னு வருத்தப்பட்டு காத்திருக்கும் அன்பர்களுக்கு நல்ல விலை போகும். நல்ல அற்புதமாக. அதுலேயும் குறிப்பாக ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான ஒரு காலகட்டம். சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், கலைத்துறையில் பணிபுரியும் அன்பர்களுக்கு பொக்கிஷமான ஒரு மாதம் அப்படின்னே சொல்லலாம். எதை தொட்டாலும் உங்களுக்கு சக்ஸஸ் தான். பெரிய லெவலில் நீங்கள் ரீச் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஏற்கனவே ஒரு சீரியல் பண்ணுறேன், ஒரு படம் பண்ணுறேன்னு சொன்னாலும் இன்னொரு வாய்ப்புகளும் வந்து உங்களுக்கு ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முதல்ல ராசிநாதன் 9ஆம் இடம் இருப்பது மாபெரும் சிறப்பு. 8ல் இருந்தாலும் குரு பார்வையில் இருக்கார். 10ஆம் இடத்தில் சனி பகவானே அமர்ந்திருக்கிறார். இது அதை விட சிறப்புங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னா தொழில் அமக்கலமாக இருக்கும். இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்கள், நான் படித்து முடிச்சுட்டு நான் வேலைக்கு போகல, தொழிலும் பண்ணல, சும்மா இருக்குன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன் உங்களுடைய ஜனனகால ஜாதக அமைப்புப்படி ஒன்று தொழிலுக்கு தான் போகணுமா இல்லை உத்தியோகத்துக்கு போகணுமா அப்படின்னா அதைப்படி உங்களுக்கு ஏதாவது ஒன்று அமைந்து பிஸியாகி விடுவீர்கள். சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இது அமைகிறது. புதுசாக தொழில் துவங்க நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம், முன்னுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டம். இல்லை உத்தியோகத்துக்கு தான் போகணும்னா எந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயும் உங்களுக்கு வாய்ப்புகள் கிடச்சி உத்தியோகம் வந்து கண்டிப்பாக இதுவாகும். ஒரு சிலர் டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு கூட ஒரு நிரந்தரமாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு. சந்தோஷமான ஒரு சூழல், குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, குதூகலம் ஏற்படும், வருமானம் ரெட்டிப்பாகும். உங்களை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய சம்பாத்தியம் மட்டும் வருமானம் அல்ல, மற்ற நிலைகளிலும் உங்களுக்கு வருமானம். அதாவது ஷேர் மார்க்கெட்டில் போடுவீங்க, பிள்ளைகளால் வருமானம், ரெண்ட்டு அதாவது அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். இப்படி பலதரப்பட்ட வருமானங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்குது. தாயினுடைய நிலை மிக சிறப்பாக அமையும். சனி பார்த்தாலும் குரு பார்வையில் இருக்கிறதால தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தருவார்கள். தந்தை அப்படின்னு பார்க்கும்போது தந்தைக்கும் உங்களுக்கு சூரியனுடைய நிலை மிக சிறப்பாக இருப்பதால் தந்தைக்கு செல்வாக்குகள் ஏற்படும். தந்தை செய்யக்கூடிய தொழில் சிறப்பாக அமையும். தந்தையால் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து அவருக்கு மட்டும் இல்லை, அவரால் உங்களுக்கும் உயரக்கூடிய ஒரு நிலை. பிள்ளைகளுடைய நிலை எப்படி இருக்கும் அப்படின்னா புதன் பொறுத்தவரையிலையும் நல்ல நிலையில் இருந்தாலும் 5ஆம் இடத்தில் கேது இருப்பதால் பிள்ளைகளுக்கு ஏதாவது இடர்பாடுகள் வரலாம். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம். நீங்கள் வாங்கி வச்சிருக்கிற சொத்து பத்தில் ஏதாவது வில்லங்குகள் மற்றவங்க ஆட்டையை போடுறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. வில்லங்கங்க இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு போங்க. மற்றபடி தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகக்கூடிய அமைப்பு இருக்குது. பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்க, ஓரளவுக்கு பிரச்சனைகள் பாதியாக குறையும்னு கூட சொல்லலாம். மற்றபடி 6ஆம் இடம் குரு பார்வையில் இருப்பது எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளிநாடு போகணும்னு நினைக்கக்கூடிய அந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்கள், உங்கள் ஜனனகால ஜாதக அமைப்புப்படி இப்பொழுது நீங்கள் வெளிநாடு போகணும்னு ஒரு நிலை இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக கிளம்புங்க, நல்லதே நடக்கும். அது உயர்கல்விக்காக இருக்கலாம், உத்தியோகத்துக்காக இருக்கலாம், இல்லை சொந்த தொழிலுக்காக இருக்கலாம், இல்லை ஒரு சிலர் ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் கூட போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுங்க. இந்த 4ஆம் இடத்தை செவ்வாயும் பார்க்குறார், குருவும் பார்க்குறார். அப்போது உங்களுக்கு வீடு மனை வாங்க, வீடு கட்ட, ஃப்ளாட் வாங்க, இப்படி உங்கள் அபிலாஷை நீண்ட நாள் எண்ணங்கள் என்னவோ அதை கண்டிப்பாக சாதிக்க முடியும். அப்போது அதுக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு நிலை. உங்களை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்த அதிபதி உச்சம் பெறுகிறார், குரு பார்வையிலும் இருக்கிறார். அதனால் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் இல்லை வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கும் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. பிரச்சனைகள் வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள்னு பார்க்கும்போது 7ஆம் இடத்தை சனி பார்க்கிறார். வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரலாம், அல்லது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, எந்த ஒரு டென்ஷனும் இல்லை. வெளிநாட்டில் அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். அதாவது 11ல் ராகு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை காட்டிலும் ரெட்டிப்பு வருமானம் வரும். நிறைய ரிஷபராசி அன்பர்கள் வெளிநாட்டுக்கு பயணம் செய்ய தயாராக இருப்பீர்கள். அதுக்கான அமைப்பை இந்த ராகு பகவான் அமைத்து தருவார். அப்போது அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரும். நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம். சனி பகவானும் நல்ல நிலையில் இருக்கிறதால இது வரைக்கும் எந்த தொழிலும் பண்ணல, உத்தியோகத்துக்கு மேலே சும்மா இருக்கக்கூடிய பிள்ளைகள் இப்போது பிஸியாகக்கூடிய ஒரு அமைப்பு. ஒன்று வேலைக்கு போகணும், இல்லைன்னா உத்தியோகத்துக்கு போகணும். ஏதாவது ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நல்ல ஒரு சம்பாத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டம், சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் 12ல் இருக்கிறதால சுப செலவுகள் ஏற்படும். அது சுப செலவு பிள்ளைகளை உயர்கல்விக்காக அனுப்பலாம், இல்லை வீடு மனை வாங்கலாம், இல்லை தோட்டம் துறவு வாங்கலாம், இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாம், வீடு கட்டலாம். இப்படி ஏதோ இல்லை டூ வீலர் மாற்றக்கூடிய அமைப்பு இருக்கும், இல்லை ஃபோர் வீலர் காரே வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். மொத்தத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் ஏதோ ஒரு சுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. 5, 6, 7 ஆகிய தேதிகள் சந்திராஷ்டம தினம் வர இருப்பதால் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, தலைக்கு வர பிரச்சனை தலைப்பாயோட போகும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த ரிஷபராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக எந்த ஒரு பிரச்சனையுமோ ஒரு டென்ஷனும் எதுவும் நிச்சயமாக இல்லை. மிக மிக ஒரு சந்தோஷகரமான ஒரு அற்புதமான பொருளாதாரத்தில் நல்ல ஒரு திருப்புமுனை ஏற்படும். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். சொந்த பந்தங்கள், பிள்ளைகள், தாய் தந்தை போன்றவர்களுடைய நிலைகள் மிக சிறப்பாக அமையப்போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷபராசியில் பிறந்தவர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் பிள்ளையாரை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.